ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். நதிக்கு வந்து அவர் எய்தலும் அருணன் தன் நயன கதிக்கு முந்துரு கலினமான் தேரொடும் கதிரோன் உதிக்கும் காலையில் தன்மை செய்வான் தனது உருவில் கொதிக்கும் வெம்மையை ஆற்றுவான் போல் கடல் குளித்தான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அவர் அம்மூவரும் நதிக்கு வந்து எய்தலும் சோனையாற்றுக்கு வந்து சேர்ந்த சமயத்தில் கதிரோன் உதிக்கும் காலையில் 1000 கதிர்களையுடைய சூரியன் மறுநாள் தான் கிழக்கு திசையில் உதிக்கும் பொழுது தன்மை செய்வான். அம்மூவருக்கும் குளிர்ச்சி தரும் பொருட்டு தனது உருவில் கொதிக்கும் வெம்மையை, தனது வடிவத்திலே இயல்பாக எப்பொழுதும் கொதிக்கின்ற வெப்பத்தை ஆற்றுவான் போல், இப்போது தணித்துக் கொள்பவனைப் போல அருணன் தன் நயனம், தன் சாரதியாகிய அருணனுடைய கண்கள் கதிக்கும் விரைந்து செல்வதைக் காட்டிலும் முந்துரு கலினம் மான் முந்திச் செல்லுகின்ற கடிவாளத்தை கொண்ட குதிரைகள் பூட்டிய தேரோடும் கடல் குளித்தான். தனது தேருடன் மேற்கு கடலில் மூழ்கினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது வந்து இந்த பாடல் வந்து தற்குறிப்பேற்றணிக்கு ஒரு சிறந்த உதாரணம். அதாவது மேற்கில் கதிரவன் மறைகிறது, அது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதுக்கு கம்பர் தன்னுடைய குறிப்பை ஏற்றி சொல்கிறார். ஏன் கதிரவன் மேற்கில் மறைகிறான் அப்படின்னா, இந்த மூவருக்கும் மறுநாள் காலையில கிழக்கு திசையில உதிக்கும் பொழுது ஒரு குளிர்ந்த ஒரு ஒளியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கடலில் மூழ்கினான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எப்படி அடிவானத்துல பொதுவாகவே கிழக்கு கடல்ல தோன்றி திருப்பி மேற்கு கடல்ல மூழ்கி மறைவது சூரியனோ அல்லது நட்சத்திரங்களோ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். இந்த மாதிரி சொல்றது அப்படிங்கிறதே ஒரு கவி மரபு. அந்த மரபின்படி கம்பர் என்ன சொல்ல வராரு, அடுத்த நாள் காலையில இவர்கள் மூவருக்கும் குளிர்ந்த ஒரு ஒளியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடல்ல கதிரவன் மூழ்கினான் அப்படின்னு. இந்த இடத்துல அருணன் தன் நயன கதிக்கு அப்படின்னு சொல்றாரு. அருணன்னா யாரு? சூரியனுடைய தேரோட்டி தான் அந்த அருணன். அதனாலதான் நம்ம இது சூரியோதயத்தை வந்து அருணோதயம் அப்படின்னு சொல்றோம். அதாவது நம்மளுடைய சனாதன தர்மத்தின் நம்பிக்கையின்படி சூரியனுடைய குதிரைகள் 7 இருக்கு. அதாவது காயத்ரி, பிருகதி, உஷ்ணிகி, ஜெகதி, திருஷ்டுபா, அனுஷ்டுபா, பங்கி அப்படின்னு. இந்த 7 குதிரைகளையும் இட்டு செல்லக்கூடிய தேரோட்டி வந்து இந்த அருணன். அதனால இங்க கம்பர் என்ன சொல்ல வராரு, அருணன் தன் நயன கதிக்கு, நயனம்னா பார்வைன்னு அர்த்தம், இதுக்கு கண்ணு, கதிக்கு பார்வை, தன்னுடைய திருஷ்டி எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு அதை விட முந்துரு கலினமான் அப்படின்னு. இந்த இடத்துல கலினம் அப்படின்னா கடிவாளம்னு அர்த்தம். அதனாலதான் கடிவாளம் பூட்டப்பட்ட இது ஒரு விலங்கு கலினமா அல்லது கலிமா. அப்ப இல்லாட்டி இந்த பாடல்ல வந்திருக்கிற மாதிரி கலினமான், இது எல்லாமே மானா விலங்குன்னு அர்த்தம். அதனால கலினமா, கலிமா, கலினமான் இது எல்லாமே குதிரையை குறிக்கும் இங்க. அதனால கம்பர் என்ன சொல்ல வராரு, அருண் தேரோட்டியினுடைய பார்வையை விடவே வேகமா போகக்கூடிய குதிரை அப்படின்னு சொல்றதுக்கு அருணன் தன் நயன கதிக்கு முந்துரு கலினமான் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சூரியன் அடிவானத்துல இருக்கு, அது கிழக்குல உதயம் பொழுது நம்ம உதிக்கும் பொழுது சூரியன் இன்னும் நமக்கு தெரியல, நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனா சூரிய வெளிச்சம் அடிவானத்துல தெரியுது. அதே மாதிரி மேற்குல சூரியன் மறையும் பொழுது சூரியன் மறைஞ்சிடுச்சு, ஆனா சூரிய ஒளி இன்னும் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பொழுதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அதைத்தான் சம்ஸ்கிருதத்துல உஷா காலம் இல்லாட்டி சந்தியா காலம், அது காத்தால சாயங்காலங்கிறத பொறுத்து உஷா காலம் சந்தியா காலம் ரெண்டுமே சொல்லலாம். இங்கிலீஷ்லயும் நம்ம டான்னு டஸ்க்குன்னு சொல்ல மாட்டோம். சூரியன் கண்ணுக்கு தெரிஞ்சாதான் டானு, சூரியன் மறையும் பொழுது சூரியன் நம்ம கண்ணுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாதான் அது டஸ்க்கு. அது சூரியனும் மறைஞ்சு ஒளி மட்டும் தெரிஞ்சா அதை ட்வைலைட்டுன்னு தானே சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி சமஸ்கிருதத்துல உஷா சந்தியா, அதே தான் இங்க அந்த மாதிரி ஒரு நேரம் அப்படிங்க. அதை விட இன்னும் வேகமா, அதாவது அருணனுடைய பார்வைக்கும் இன்னும் வேகமா. நம்ம அறிவியல்லையே என்ன சொல்லுவாங்க, அதாவது சூரியனோட சூரியனுடைய ஒளி அந்த தெரியக்கூடிய நம்ம பூமிக்கு வந்து படக்கூடிய அந்த நிமிஷம், அது ஏதோ 7 நிமிஷமோ 6 நிமிஷமோ என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே சூரிய ஒளி வருது இல்ல, அந்த வேகத்துல அருணன் வர்றதுக்கு முன்னாடியே அருணன் செலுத்தக்கூடிய குதிரைகள் ரொம்ப வேகமாக, அவனுடைய பார்வைக்கும் வேகமாக. அருணனுக்கு முன்னாடி தேர் வருதுன்னு கம்பர் சொல்லல, அருணனுடைய பார்வை எவ்வளவு தூரத்துக்கு இருக்கோ அந்த தூரத்துக்கு குதிரை வருது, அவ்வளவு வேகமாக வருது அப்படின்னு சொல்றாரு. உதிக்கும் காலையில் தன்மை செய்வான். அடுத்த நாள் காலையில தன்மை, தண்ணீர்னு நம்ம அதனாலதான் சொல்றோம், நம்ம வெந்நீர் தண்ணீர், குளிர்ந்த நீர் அப்படின்னு. அதனால குளிர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு. தனது உருவில் கொதிக்கும் வெம்மையை, பொதுவாகவே சூரியன்கிறது வெம்மையாக இருக்கக்கூடியது, அதனால எப்பொழுதுமே தன் இயல்பாக இருக்கக்கூடிய சூரியன் தம் வெண்மையை ஆற்றுவான், அப்படி ஆற்றுவான் போல், தன்னை வந்து இன்னும் கொஞ்சம் குளிர்விப்பான் போல் கடலில் குளித்தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நதிக்கு வந்து அவர் எய்தலும் அருணன் தன் நயன கதிக்கு முந்துரு கலினமான் தேரொடும் கதிரோன் உதிக்கும் காலையில் தன்மை செய்வான், தனது உருவில் கொதிக்கும் வெம்மையை ஆற்றுவான் போல் கடல் குளித்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.